சொல்லுங்கள், Garudan movie பார்க்க வந்திருக்கீங்க, padam epidi erukku?
படம் உண்மையிலே சூப்பராக இருக்குது. நம்ம மதுரக்காரவங்கன்ற பெருமையாக இருக்குது. சூரி சாரோட ஆக்டிங் வந்து அடுத்தடுத்த லெவல் வந்து சூப்பராக போய்கிட்டே இருக்குது, நெக்ஸ்ட் லெவல். ஸோ ரொம்ப உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. sasikumar சாரோட ஆக்டிங்குமே ஈக்குவலாக இருந்துச்சு. ஸோ உண்மையிலே நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்தடுத்து சூர்யா சாரை வந்து நல்ல நல்ல ரோல்ஸில் இன்னும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ அவர் அகெயின் வந்து காமெடி ரோலே பண்ணலாமா, இல்லைனா ஹீரோவாகவே மெயின்டைன் பண்ணலாமா?
என்னையை பொறுத்த வரைக்கும் ஹீரோ ஒரு பெஸ்ட் ஹீரோ கிடச்சிருக்காங்க. ஸோ அவரை வந்து அதே ரோலில் பண்ணாருன்னா, இன்னும் இதே மணிக்கு கதை செலெக்ஷனுமே ஒரு பெஸ்ட்டாக பண்ணாருன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். Garudan movie வந்து ஒரு ஃபேமிலி மூவி, ஒரு ஃபேமிலி.
இப்போ அவரோட ஃபஸ்ட்டு மூவிக்கும் இப்போ இருக்கிற மூவி பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக எப்படி இருக்குது?
இல்லை, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, நிறைய டிஃப்ரென்ஸ். அவர் நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு, அதுதான் உண்மை. லேஸ் கிடையாது ஒரு ஆள் ஆக்டிங். என்னதான் பேசிக்லேருந்து அவர் காமெடியன் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலுமே அந்த விடுதலைக்கும் இந்த படத்துக்குமே நல்ல ஒரு டிஃப்ரென்ஷியேஷன். ஸோ இன்னும் நிறைய இம்ப்ரூவ் ஆகி வர்றதுக்கு என்னோட ஆல் the best.
மக்கள் ஏற்றுப்பாங்களா அவரை ஹீரோவா?
ஏற்றுக்கிட்டதுனால தானே ஃபுல்லாக ஆகிட்டு இருக்கு. ஸோ கூட்டம் வந்து இன்னைக்கு பார்த்த வரைக்கும் கோபுரமும் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது.
Garudan movie பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்கு படம்?
நல்லா ப்ரோ இருக்குது படம், பார்க்கலாம். தேட்டரில் பாருங்கள் கண்டிப்பாக. மித்தபடி இந்த ஃபோன் யூஸ் பண்ணி பார்க்குறது இந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. டெலிகிராம் ஹெச்டி பிரிண்ட் வரட்டும் பார்ப்போம்லாம் நிற்காதீங்க. தேட்டரில் பாருங்கள், தேட்டரில் மஸ்ட் வாட்ச். ஏன்னா மேக்கிங் நல்லா நல்லா இருக்குது படத்தில். அப்புறம்
நம்ம விடுதலை கம்பேர் பண்ணும்போது எந்த படத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
ஆக்டிங் நல்லா இருக்கு ப்ரோ. அதே மாதிரி தான் சூரியோட ஆக்டிங் நல்லா இருக்குது. இதில் விடுதலையில் வந்து அவர் அதே சைலண்டாக எப்படி ஆக்ட் பண்ணியிருப்பாரோ அதே மாதிரி சைலண்ட் ஆக்டிங் இதுலேயே இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. சூரியோட ஆக்டிங் பார்க்கலாம் படம்.
நம்ம காமெடி வந்து டாப்பாக இருக்கிறது வந்து நம்ம யோகி பாபு இருக்கார். ஸோ இப்போ எல்லா பேருமே நடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க, இங்கே ஹீரோவாக நடிக்க வந்துட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க?
கொஸ்டின்லாம் மாட்டி விடாதீங்க ப்ரோ. ஏதாவது பார்த்தா அடிக்க போகிறானுங்க ப்ரோ. வெளில யோகி பாபு ஃபேன்ஸ்னு 10 பேர் சுற்றி அடிக்க போகிறானுங்க ப்ரோ. இந்த அப்படிலாம் இல்லை ப்ரோ, நடிக்க ரெண்டுமே நல்லா தான் அடிக்கிறாங்க.
பார்த்துக்கலாமோ சொல்லுங்கள்.
எனக்கு யோகி பாபு காமெடி அடிச்சிருக்காரு. இவர் காமெடி ஜோன்லேருந்து இந்த ஜோன் வரப்போது நல்லா நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது.
எது நல்லா இருக்கு? காமெடி சொன்ன நடிக்க நல்லா இருக்கா, ஹீரோ நல்லா இருக்கு?
இல்லை இந்த மாதிரி ஆக்டிங் பண்ணால் நல்லா இருக்கு. அவர் காமெடி செட்டோட இந்த மாதிரி, ஏன்னா எமோஷன்ஸ்லாம் ஒரு சில சீன் நம்ம ஏரியாமல் கண்ணீர் வர அளவுக்கு நடிச்சிருக்காரு. அது நல்லா நல்லா இருக்குது. ஒரு சில இன்டர்மிஷன் அந்த சீனில் வரும்போது இன்டர்மிஷன் சீன்லாம் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கூஸ் பம்ப்ஸான இன்டர்மிஷன் சீன் பார்த்த மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே தேட்டரில் எல்லாருமே ரொம்ப இது பண்ணாங்க.
மெயினாக நம்ம தலைமை யுவன் அவர் பற்றி சொல்லுங்கள்.
யுவன் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. யுவன் மியூசிக் நல்லா இருக்கு.
பேக்ரவுண்ட் ஸ்கூல் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் நல்லா போட்டு.
சொல்லப்போனால் இது ஒரு கலப்படம் படம் மாதிரி. இந்த கூட்டாஞ்சோறு திம்பம்ல அதே தான். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கூட்டாஞ்சோறு தான் சொல்லலாம். ஸோ எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்புட்டு நல்லா செம்மையாக, அதாவது ஒரு நட்புக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு சூரியை வந்து சூப்பராக தூக்கி காமிச்சிருக்காங்க. நட்புக்கு எப்படிலாம் பழகக்கூடாதுன்றதுக்காண்டி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நட்புக்கு இப்படிலாம் துரோகம் பண்ணக்கூடாது, காசு பணத்தை காட்டிலும் பழக்கம் தான் முக்கியன்றதை sasikumar எல்லா படத்துலையும் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ படம் சூப்பராக இருக்குது. மியூசிக் வந்து செம்மையாக வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்லாம் பார்க்குறப்போ நல்லா உட்காந்துருக்கப்போ ஒரு நல்ல ஃபீல் கிடைக்குது. ஸோ திடீர் திடீர்னு பிஜிஎம் வர்றப்போலாம் நமக்கு ஒரு என்னமோ நடக்க போகுதுன்ற ஒரு அவுட்புட்லாம் இருக்குது. பார்க்குறப்போ அதே மாதிரி சூரிய வந்து அந்த அளவுக்கு காமிச்சிருக்காங்க. அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ஓடுறப்பயே ஓ சூரிய இப்படி காமிக்கிறக்காண்டி பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது செம்மையாக இருந்துச்சு. சூரியோட ஆக்டிங் செம்ம, சொல்லவே முடியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. ஸோ எனக்கு என்ன ஒரு ஃபீல்னா, எல்லா படத்துலையும் பார்க்குற மாதிரி சசிகுமாரை பார்த்தனால அந்த ஃபீல் வந்துச்சான்னு கூட தெரியல. ஸோ அவர் பார்த்தப்போ எனக்கு அந்த ஃபீல் வந்துச்சு. எல்லா படத்தையும் கலப்படம் பண்ணி எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. படம் சூப்பராக இருக்கான. நான் தான் சொல்கிறேன்ல, தல தளபதியை பார்க்குறப்போ ஒரு ஸ்க்ரீனில் காமிக்கிறப்போ நம்ம தல தளபதியை பார்க்குறப்போ எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் எஃபெக்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்கள அதே மாதிரி இன்ட்ரோ பிளாக்அப்லாம் அப்பா சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு இன்ட்ரோல் பேக் செம்மையாக இருந்துச்சு. செம்மையாக இருக்குது படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
சூரி தான் ப்ரோ படத்துலயே, வேற எவனுமே இல்லை.
sasikumar லாம் இருக்காரு, சமுத்திரகனி இருக்காரு.
அவர்னா வேலை இல்லை, சூரி மட்டும்தான். அவரையும் போட்டு அவர் வீட்டில் மாலையும் போட்டாரு பார்த்தீங்களா, அதான் மதுரைக்காரன் அதான் டிஸ்ட் படத்துலயே.
ட்விஸ்டா,
சூப்பராக இருந்துச்சு படம்.
சூரி நல்லா பண்ணியிருக்காரு.
சூரி ஆர்டிப் டாப்லண்ணே. அவர் ஆக்டிங்
காமெடி ரோலும் பண்ணுறாரு, இப்போ ஹீரோவும் பண்ணுறாரு. எது நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஹீரோ ரோல் தானே அரட்டி டாப்ல. ஆமாண்ணே.
நம்ம மதுரை ஸ்லாங்கில் சொல்லணும்னா என்ன, ஒரு வாரத்தில் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க மூவிக்கு?
மிரட்டி டாப்லண்ணே. ஆமாண்ணே.
கோலாறு.
ப்ரோ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் வேறு லெவலில் இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ.
சூரி செட் ஆகாதா ப்ரோ ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம்?
செம்மையாக இருக்குது ப்ரோ. லைக் வந்து இதுக்கு முன்னாடி ஏதோ 10-15 ஆக்ஷன் படம் நடிச்ச மாதிரி இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு.
ப்ரோ ட்ரெய்லரில் நாய் இதெல்லாம் வர மாதிரி காமிச்சிருந்தாங்களே, அதுமாதிரி அதுக்கு எது ரோல் இருக்கா ப்ரோ?
லைக் அந்த ஊரே வந்து அந்த பேஸ் பண்ணி தான் ப்ரோ இருக்கும். கோம்பை நாய் அது கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த படம் பேஸே அந்த கோம்பை அந்த ஊரை சுற்றி தான் இருக்குது. ப்ளஸ் வந்து sasikumar ரோல் வந்து பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ. அவர் தான் ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் அவர் தான் ஹீரோ, அதுக்கப்புறம் தான் நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
ஹீரோன்னு யாரை சொல்லலாம்
ஹீரோனா எல்லாரையும் சொல்லலாம் ப்ரோ. லைக் 3 பேருக்குமே நல்லா ஈக்குவலான ரோலு. பட் வந்து சூரிய மெயின். ஆனால் sasikumar ஒரு நல்ல ஒரு கம்பேக் மாதிரி இருக்குது. ரொம்ப நாளாக அவருக்கு நல்லா படம் இல்லாமல் இருந்துச்சு. லைக் இது வந்து அவரோட கேரக்டருக்கு ஒரு இது மாதிரி சூப்பராக இருந்துச்சு. sasikumar ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ப்ரோ? எல்லாருமே இந்த sasikumar, சமுத்திரகனி, சூரி தான் சொல்கிறாங்க. ஹீரோயினை பற்றி யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்களாம் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஹீரோயின் வந்து நல்லா இருந்துச்சு ப்ரோ. லைக் வந்து அவங்களுக்கு நிறையா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இல்லைனாலும் அவங்களால வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அவங்க அந்த மாதிரி
சூரிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்களா இல்லை எப்படி ப்ரோ?
இருக்காங்க. சூரிய ஜோடிலாம் இருக்குது.
இப்போ இனிமேல் அவர் ஆக்டராகவே கண்டினியூ பண்ணலாமா?
ஆமாம் ப்ரோ, இனிமேலாம் அவரெல்லாம் காமெடியானலாம் பார்க்க முடியாது ப்ரோ. சீரியஸாக லைக் விடுதலை கூட ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது செம்மையாக இருந்துச்சு ப்ரோ, பக்காவாக இருந்துச்சு.
இப்போ நம்ம மதுரை ஸ்லாங்கில் சொல்லணும்னா மூவி எப்படின்னு ஒரு வாரத்தில் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
மதுரை ஸ்லாங்லாம் என்ன ப்ரோ, படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நான் ஒரு மதுரைக்காரு, ஸோ அதுக்காக கேட்குறேன்.
மதுரைக்காரன், நானும் மதுரைக்காரன் தான் ப்ரோ. எப்படி சொல்கிறேன்னு தெரில ப்ரோ. போய் படம் எல்லாருமே பார்க்கலாம் ப்ரோ, பயங்கரமான படம். விடுதலையோட எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
செம்மையா இருக்கு, சூப்பரா.
படம் நல்லா இருக்கு. சூர்யா ஆக்டிங் நேச்சுரலாக இருக்கு.
இப்போ ஒரு காமெடியாக பார்த்துட்டு ஆக்டராக பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அவருக்கு எல்லா ஜானருமே சூட் ஆகுது, நேச்சுரலாக ஆக்ட் பண்ணுறாரு.
இனிமேல் அவர் காமெடி ரோல் பண்ணலாமா இல்லை ஆக்டராக பண்ணால் நல்லாயிருக்கும்?
எப்படி பண்ணாலுமே நல்லா தான் இருக்கும்.
இது நம்ம யுவன் எப்படி பண்ணியிருக்காரு மியூசிக்லாம்?
யுவன் பிஜிஎம்லாம் சூப்பராக இருக்குது.
மியூசிக்கெல்லாம் சூப்பரா இருக்கு.
சாங்ஸுமே லவ் சாங்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
படத்தில் sasikumar, சமுத்திரகனிலாம் இருக்காங்க, அவங்களும் நல்லா ரோல் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
அவங்கவுங்க ரோல் பர்ஃபெக்டாக இருக்குது.
ஆன் ஹோல் படம் பார்க்க ஃபேமிலி ரோல்ஸாக இருக்கா இல்லை வந்து வெட்டு குத்து இந்த மாதிரி இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபேமிலி ஆடியன்ஸ், செகண்ட் ஹாஃப்ல வெட்டு குத்தா இருக்குது. எல்லாருமே பார்க்கலாம்.